அஸ்ஸலாமு அலைக்கும். இது இன்றைக்கி எடுத்த Mini vlog. இப்போ மணி 12 இருக்குங்க. நான் காலைல 6:30 மணிக்கு எந்திரிச்சேன். 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் எங்கள் ஊரில் தெருக்குழாயில் தண்ணி வரும். தோ இங்கே நான் ஜூம் பண்ணி காமிச்சல, அங்கே தான் தெருக்குழா இருக்குது. நானும் பார்த்துட்டே இருந்தேங்க, யாருமே தண்ணி பிடிக்கவே வரல. இப்போவாச்சும் மழை தூறிட்டு இருக்குது. காலைல பார்த்திங்கன்னா செம்ம இருட்டு, செம்ம ஜோன் மழை பெஞ்சிட்டு இருந்தது. யாருமே தண்ணி பிடிக்க வரல, நானுமே பிடிக்கலங்க. இருக்கிறது கொஞ்சம் தண்ணி, அதில் சமைச்சிட்டேன்னா அவ்வளோதாங்க. எனக்கு தான் நாள் பூரா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று வச்ச இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மதியத்துக்கு என்ன சமைக்கலாம் என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டே மணி 12 ஆயிடுச்சுங்க. இருக்கிற தண்ணியை சமைச்சிட்டேன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும். ஹஸ்பண்ட் வந்தால் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவர் தான் எங்கேயாச்சும் போய் எடுத்துகிட்டு வருவார். அது வரைக்கும் இருக்கிற தண்ணியை தான் சமாளிக்கணும். குழம்புலாம் தனியாக செஞ்சுட்டு இருந்தால் அவ்வளோதான் அப்படின்ட்டு சிம்பிளாக இந்த முட்டை தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டேங்க. இன்றைக்கி இந்த மாதிரி தான் டே போயிட்டுருக்கு.